வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜனவரி 8 புதன்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வங்கக்கடலில், அதாவது தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி கண்டிப்பாக வரக்கூடிய 11, 12, 13, 14 தேதிகளிலே இலங்கைக்கு தென் கிழக்கு புறம் வந்து பிறகு இலங்கைக்கு தெற்கு புறம் வந்து குமரி கடற்பகுதிக்கு நகர இருக்கிறது. பொங்கல் தினத்திலே குமரி கடல் பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கும். இதன் காரணமாக வரக்கூடிய 10ஆம் தேதி இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கம். 11ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை தொடக்கும். தொடக்கும் பொழுதே சற்று கனமழை பொழிவாகவே தொடங்கும். சற்று தாமதம் அடைந்தாலும் மழை விலக வாய்ப்பில்லை. கண்டிப்பாக அறுவடை விவசாயிகளுக்கு மீண்டும் மீண்டும் ஒரு எச்சரிக்கை. முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடைக்கு பக்குவம் அடைந்த அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய நெல் தானியங்களை உங்களுக்கு மேலும் ஒரு 2 நாள் கூடுதலாகவே வாய்ப்பு வழங்கி இருக்கிறது. நாம் ஏற்கனவே 8ஆம் தேதி மழை எதிர்பார்த்திருந்தோம். எப்போ நீண்டகால அறிக்கையில் தேதிட்டு இருந்த பொழுது 8ஆம் தேதி 9ஆம் தேதி என்று சொல்லியிருந்தோம். 8, 9, 10, 11 என்று. ஆனால் இப்பொழுது மழைப்பொழிவே 10ஆம் தேதி தான் தொடங்க போகிறது. 11ஆம் தேதி கூட தொடங்கலாம். ஆனால் 12, 13ஆம் தேதி கனமழை பொழிவே இருக்கிறது. சற்று காற்றுடன் கனமழை பொழிவு இருக்கும். கிழக்கு திசை காற்று, அதாவது காற்றுனா புயல் காற்று ஏதும் இல்லை, சாரல் காற்று. சாதாரணமாக கடந்த 30, 31ஆம் தேதி பெய்த மழைப்பொழிவில் கூட கொஞ்சம் காற்று மட்டும் இருந்தது, மழை குறைவாக இருந்தது. ஆனால் இந்த மழைப்பொழிவு சற்று காற்றுடன் மழை இருக்கும். ஆக கிழக்கு திசை காற்றுடன் மழைப்பொழிவு இருக்கும். ஆக ஏற்கனவே பெய்த மழையில பல்வேறு முதிர்ந்த நெல் தானியங்கள் கீழே விழுந்து விட்டது. கதிர் வராமலே சில இடங்களில் விழுந்து விட்டது. ஆகவே அறுவடை விவசாயிகள் நம்முடைய முதலீடு என்பதை நீங்கள் நினைத்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும், சில பேர் பொங்கல் கழித்து கூட முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்து கொள்ளலாம் என்று வைத்திருப்பார்கள். ஆனால் வரக்கூடிய 12, 13ஆம் தேதி கனமழை பொழிவே இருக்கிறது. ஞாயிறு திங்கள் 2 நாளும் கனமழை பொழிவே தெரிகிறது. சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் பொங்கலுக்கு கூட மழை தெரிகிறது. பொங்கலுக்கு சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் போகி பண்டிகை அன்றைக்கும் அதற்கு முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமையும் 12, 13 கனமழை பொழிவே தெரிகிறது.
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கே மழைப்பொழிவு தெரிகிறது. ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர, கர்நாடக பகுதி கூட மழை வாய்ப்பு தெரிகிறது. காரணம் என்னவென்றால், நிகழ்வு இலங்கைக்கு அருகே வரும்பொழுது வட இந்திய நிலப்பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சி உருவாகி இருக்கு ஏற்கனவே. அந்த காற்று சுழற்சி தற்பொழுது ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கு. அது இன்னும் கொஞ்சம் தெற்கு, தென் மேற்கு, தென்கிழக்கு பகுதியாக மத்திய பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா ஒட்டி வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கத்திய இடையூறும் சற்று இறங்கி வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினால வட இந்திய நிலப்பகுதியோட ஒரு இணைப்பு சுழற்சியை பெற்று காற்றோட இணைப்பு, அதாவது இணைப்பு சுழற்சியின் காரணமாக மழைப்பொழிவு ஆந்திர பிரதேசத்தின் கர்நாடகா எல்லை, அதாவது தமிழ்நாடு எல்லையோரத்திற்கும் கர்நாடகாவின் தமிழ்நாடு எல்லையோரத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே தமிழ்நாட்டின் ஆந்திர கர்நாடக எல்லையோரத்துக்கு கூட மழை வாய்ப்பு தெரிகிறது. அப்போ கேரள எல்லையோரத்திற்கு கண்டிப்பாக இருக்கும், நீலகிரி உட்பட. அப்ப கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டைக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. 12, 13ஆம் தேதி ஞாயிறு திங்கள் போகி பண்டிகை அன்றைக்கு 13ஆம் தேதி, அதற்கு முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமையும் மழை வாய்ப்பு தெரிகிறது. 11ஆம் தேதி மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே 12, 13ஆம் தேதி முன்னேறி நல்ல மழைப்பொழிவை டெல்டாவிற்கும் கொடுக்கும், மேற்கையும் கொடுக்கும், வடக்கையும் கொடுக்கும், வட உள் மாவட்டங்களும் கொடுக்கும். சென்னை, திருவள்ளூர் உட்பட, கன்னியாகுமரி உட்பட, நீலகிரி உட்பட, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் உட்பட, உள் மாவட்டங்கள் உட்பட, டெல்டா மாவட்டங்கள் எல்லாம் தமிழ்நாட்டின் எல்லா மாவட்டங்களுக்கும், அதாவது தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், மாகே, ஏனாம் கிடையாது மன்னிக்கவும், மாகே மற்றும் கேரளா, ஆந்திர பிரதேசத்தோட தமிழ்நாடு எல்லையோரம், கர்நாடகாவோட தமிழ்நாடு எல்லையோரம் இதுவரைக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. ஆக அந்த நிகழ்வு 11ஆம் தேதி, அதாவது 10ஆம் தேதி எதிர்பார்க்கப்படுகிறது மழை தொடக்கம். ஒருவேளை தாமதம் அடைந்தாலும் 11ஆம் தேதி தொடங்கினோம். மழை எப்பொழுது தொடங்கினாலும் 4 நாள் என்று சொல்லியிருக்கிறோம். 8ஆம் தேதி தொடங்கினால் 11ஆம் தேதினு சொன்னோம், 9ஆம் தேதி தொடங்கினால் 12ஆம் தேதினு சொன்னோம், 10ஆம் தேதி தொடங்கினா 13ஆம் தேதினு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இப்போ 11ஆம் தேதி தொடங்குறது, 14ஆம் தேதி வரை மழை இருக்கு. ஆகவே மழை நிகழ்வு நெருங்கி வருவதில் தாமதம், ஆனால் மழை தொடக்குவதில் எந்தவித மழை கொடுப்பதில் எந்தவித பிரச்சனையும் இல்லை. மழை வருவதில் தான் தாமதம், மழை கொடுத்து விட்டு தான் விலகி போகும். அந்த மழைப்பொழிவு மழை பற்றாக்குறையான பகுதிகளுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தற்பொழுது அதாவது மழைப்பொழிவு இல்லாத இடங்களுக்கும் மழையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் 12, 13ஆம் தேதி கனமழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது உள் மாவட்டங்களுக்குமே. அதே போல அந்த பொங்கல் நாளிலும் லேசான மிதமான மழைப்பொழிவு இருக்கும். மாட்டு பொங்கல் அன்றை கூட தூறல் சாரெல்லாம் இருக்கிறது. 16, 17 இடைவெளி கொடுத்து 18ஆம் தேதியும் இடைவெளி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முதிராத நெல் தானியங்கள் கொண்ட விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம். 16, 17, 18ஆம் தேதி உங்கள் அறுவடையை செய்து கொள்ளலாம். 16, 17, 18ஆம் தேதி. அடுத்த நிகழ்வு 19, 20, 21, 22ஆம் தேதி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும்.
இடையில 2 நிகழ்வு, பொங்கலுக்கு முன் வருவதும் பொங்கலில் வருவது ஒரு நிகழ்வு. பொங்கலுக்கு பிறகு ஒரு இடைவெளி 3 நாள் கொடுத்துவிட்டு பிறகு பொங்கலுக்கு பிறகு 19, 20, 21, 22, 23 தேதிகளில் வந்து கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தது குடியரசு தின நாளில் 26, 27 தேதிகளில் எதிர்பார்க்கப்பட்டது கொஞ்சம் தாமதமாக 28, 29, 30 தேதிகளில் வரும், அதாவது 30 தேதிகளில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாத இறுதி நாளில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே ஜனவரியில் பொங்கலுக்கு முன் 2, பொங்கலுக்கு பிறகு 2 இருக்கிறது நிகழ்வு காற்று சுழற்சி. ஆக நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது இந்த பொங்கலுக்கு முன் 2 நாள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் வரக்கூடிய 10ஆம் தேதிக்குள் அறுவடை செய்திடுங்கள். இன்றைக்கு தேதி 8, நாளை 9, நாளை மறுதினம் 3 நாள் இருக்கிறது. இன்றையோடு சேர்த்து நாளை 9, மறுநாள் 10ஆம் தேதிக்குள் அறுவடை செய்திடுங்கள். 11ஆம் தேதி கூட அவங்களுக்கு அறுவடைக்கு வாய்ப்பு வழங்கலாம். சில இடங்களில் கண்டிப்பாக மழைப்பொழிவு 12, 13 கனமழைப்பொழிவை கொடுக்கும். 11ஆம் தேதி மழைப்பொழிவை தொடக்கும். குளிர்கால மழைப்பொழிவில் சேர்த்து பெய்ய போகிற இந்த மழைப்பொழிவு நல்ல ஒரு மழைப்பொழிவாக 12, 13ஆம் தேதி அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொங்கல் தினத்திலும் மாட்டுப் பொங்கல் தினத்திலும் மிதமான லேசான மழைப்பொழிவுகள் இருக்கிறது. அதற்கு பிறகு 3 நாள் இடைவெளி இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும். அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய நெல் தானியங்களை மட்டும் இப்பொழுது 10ஆம் தேதிக்குள் அறுவடை செய்திடுங்கள். தயாராகாத நெல் தானியங்களை வரக்கூடிய 16, 17, 18 தேதிகளிலே அறுவடை செய்திட திட்டமிட்டு அதாவது ஆயத்தத்துடன் இருங்கள். அடுத்த நிகழ்வு 19ஆம் தேதிக்கு மேல் வரும் என்பதையும் 23ஆம் தேதிக்கு மேல் மேலும் ஒரு சிறப்பானது ஒரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதையும், அது தமிழ்நாடு ஊடாக கரை கடந்து போகக்கூடிய நிகழ்வாக இருந்தால் சற்று ஒரு 2 நாள் கூடுதலாகவே கொடுக்கும். 23 என்பது 24ஆம் தேதி கூட மழை தொடரலாம். கொஞ்சம் அதுவும் நல்ல மழைப்பொழிவாகவே தெரிகிறது. ஆகவே பொங்கலுக்கு பின் வரக்கூடிய நிகழ்வு கூட 19லிருந்து வரக்கூடிய நிகழ்வு கூட ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக வானிலை மாறுதல் அறிந்து, வானிலை அப்டேட்ஸ் அறிந்து, அறுவடைக்கு இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடுங்கள். நன்றி.